மகாராஜா, இதோ பாருங்க என்னோட முதல் அஸ்திரம். மகாராஜா, இது ரொம்ப ஆக்கப்பூர்வமான ஒரு ஆயுதம். இதுல இருந்து எக்கச்சக்கமா நாம ஏவி விடலாம்.
எதை ஏவலாம்?
ஐயா பண்டிதரே, இந்த கருவியை வச்சு நிறைய அம்புகளை ஏவலான்னு சொல்ல வந்தேன்.
ஓஹோ,
விஷன் பாபு, இது என்ன? இதை எப்படி பயன்படுத்துறது?
மகாராஜா, இந்த ஆயுதத்துக்கான பேரை நான் இது வரைக்கும் வைக்கல, மன்னிச்சிருங்க.
குருதேவா, இதுதான் ஒரு நல்ல சந்தர்ப்பம். இதை பயன்படுத்திக்கிட்டு நீங்களே அதுக்கு ஒரு நல்ல பேரை வச்சிடுங்க.
முட்டாள்.
நான் என்ன பண்ணேன்?
முட்டாளுங்க கையில கொடுத்தா கூட இது எவ்வளவு அற்புதமான அஸ்திரம்னு சொல்லிடுவாங்கல்ல. விபீஷன் பாபு,
அப்படி கூப்பிடாதீங்க, என் பேரு பிஷோர்.
ஏதோ ஒண்ணு, நீங்க இத பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
இத பத்தி சொல்லணும்னா நான் 5-6 வருஷம் பின்னாடி போகணும். நான் அப்ப மரத்துக்கு கீழே உட்கார்ந்து நல்லா மொக்கிக்கிட்டு இருந்தேன்.
என்னது, நீங்க என்ன சொல்ல வரீங்க?
பண்டிதரே, நான் வாழைப்பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், பசியா இருந்தது.
ஆஹா,
அப்பதான் எனக்கு பட்டுன்னு ஒரு யோசனை வந்தது மகாராஜா. வந்த யோசனையை வச்சு நான் நல்லா யோசிச்சு பார்த்தேன். ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிச்சதுக்கு அப்புறம் இந்த யோசனை நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அதனால
நீங்க ரொம்ப சிறந்தவர் தான் பிஷன் பாபு. ஆனா பேசி பிரயோஜனம் இல்ல. ஒருவேளை நீங்க மட்டும் இந்த அஸ்திரத்தை பிரயோகிச்சு காமிச்சீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களோட புகழ் பல மடங்கு பெருகிடும்.
அச்சச்சோ, அதை மறந்து போயிட்டேனே, பேரை மறந்து போயிட்டேன்.
எதை மறந்து போயிட்டீங்க? ஆஹா,
இன்னில இருந்து இதுக்கு பேரு பல அம்பு ஏங்கி. மகாராஜா, நீங்களே பாருங்களேன், இந்த ஒரே ஒரு சாதாரண கருவியில இருந்து பல அம்புகளை வெளியேத்தலாம். அதுக்கப்புறம் என்ன அதிசயங்கள் நடக்க போகுதுன்னு இப்ப நீங்க பாப்பீங்க. பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க. இதை இப்படி இழுக்கணும். ஜிஷும்.
அற்புதம் பிஷன் பாபு, அற்புதம்.
அச்சுதன் அண்ணா, இத கொஞ்சம் பிடிங்களேன். அட, என் கைய பிடிங்கன்னு சொன்னேன். இந்த வேஷ்டி இருக்குல்ல, இத பத்தி சொல்லணும்னா பெரும் பாடாயிடும். சரி மகாராஜா, என்னோட ரெண்டாவது அஸ்திரம் இதோ பாருங்க. மகாராஜா, இது பார்க்க தான் ரொம்ப சாதாரணமா தெரியும். ஆனா இது ரொம்ப ரொம்ப ஆற்றல் மிக்கது. இத ஒரு தடவை சுத்தி விட்டீங்கன்னா எதிர்க்க இருக்கிற எதிரிங்களோட 5-6 தலையை அப்படியே சீவிட்டு வந்துரும். ஆனா இத ரொம்ப ஜாக்கிரதையா பயன்படுத்தணும். இத பயன்படுத்த அனுமதி தருவீங்களா?
நிச்சயமா அனுமதி உண்டு. இதை ஏவி விடுங்க.
இப்ப பாருங்க. ஆஹா, அடேங்கப்பா,
பிரமாதம், ரொம்ப பிரமாதம் மகாராஜா.
அற்புதம் பண்ணிட்டீங்க மகாராஜா, அற்புதம் பண்ணிட்டீங்க.
உங்களை தான் பாராட்டி ஆகணும் பிஷன் பாபு. உங்க திறமையை பாராட்டுறேன். அச்சுதா, உன்னையும் நான் பாராட்டியே ஆகணும். இப்படி ஒரு திறமையான ஆளை எனக்கு அறிமுகப்படுத்தினதுக்காக. இந்த மாதிரி அஸ்திரங்களால நம்ம படை இன்னும் சக்தி வாய்ந்ததாயிடும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. உங்க பாராட்டை இன்னும் பெருசா பாராட்டுங்க. ஏன்னா இப்ப நான் பண்ணதை நீங்க பாத்தீங்கன்னா என்ன புகழோட உச்சிக்கே கூட்டு போய் தள்ளி விட்டுருவீங்க. ஆனா அதை பயன்படுத்த உங்க அனுமதி வேணும் மகாராஜா.
தாராளமா காட்டுங்க.
மன்னிச்சிருங்க மகாராஜா, மன்னிச்சிருங்க. இது மூலமா தான் நம்ம ஆயுதத்தை செலுத்த போறோம். இதுக்குள்ள இருக்க வேண்டிய கருவிகள் இந்த குண்டு ஒண்ணு, அப்புறம் இது ஒண்ணு. இத முதல்ல நாம இதுக்குள்ள போட்டுட்டு பின்னாடி திரிய கொளுத்தி விட்டோம்னா இது ஏவி போய் விழுந்து எதிரிங்க எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிடும். அதுக்கு
ஆனா எல்லா குண்டுகளும் இப்படிதானே செயல்படும்.
அபசகுணம். நான் பேசும்போது குறுக்கால நீங்க பேசுனீங்கன்னா நான் பேசின எல்லாத்தையும் மறந்து போயிடுவேன். ஞாபகம் வந்துருச்சு மகாராஜா. இது வேணா பாக்கிறதுக்கு சாதாரணமா தெரியலாம். ஏன்னா இதுல இருந்து குண்டு வெளியே வரும்போது நேரா போய் தாக்கும் தான்னு எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா அப்படி நடக்காது. இந்த குண்டு புத்திசாலித்தனமா திசைய மாத்திக்கிட்டு பின்னாடி நிக்கிற நிறைய கும்பல்ல போய் டமால்னு வெடிச்சிரும். அப்புறம் நம்மளோட சிப்பாய்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது.
பிஷன் பாபு, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் இதோட செயல்பாட்டையும் பார்க்க விரும்புறேன்.
கண்டிப்பா காட்டுறேன். ஆனா அதுக்கு முன்னாடி யாராவது மொட்டையா அங்க போய் நிக்கணும்.
என்ன சொன்னீங்க?
மொட்டையா யாராவது நிக்கணும்னு சொல்ல வந்தேன்.
ஓ,
அப்பதான் இந்த குண்டுக்கு ஒரு இலக்கு கிடைக்கும். மொட்டையா இல்லைனாலும் நெட்டையா யாராவது போய் நில்லுங்க.
நானே இலக்கா நிக்கிறேன். எனக்கு உங்க திறமை மேல முழு நம்பிக்கை இருக்கு.
மகாராஜா, நீங்களா? நீங்க எதுக்காக போய் இலக்கா நிக்கணும்?
வேண்டாம் மகாராஜா, இலக்கா நான் போய் நிக்கிறேனே.
நான் ஏன் இலக்கா நிக்க கூடாது?
மகாராஜா, உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது. எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா அது என் குடும்பத்தை மட்டும்தான் பாதிக்கும். ஆனா உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இந்த நாட்டுக்கே பாதிப்பாயிடுமே. நீங்க மகாராஜா, நீங்க அமைதியா இருந்து இந்த அஸ்திர நிகழ்ச்சியை வேடிக்கை பாருங்களேன். யுத்தத்துல மட்டும்தான் நீங்க சண்டை போட வேண்டியிருக்கும்.
குருஜி, எதுக்காக அமைதியா இருக்கீங்க? இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. இல்லைன்னா அந்த பண்டிதன் பாராட்டு வாங்கிட்டு போயிடுவான்.
குருஜி, நீங்க இப்படியே அமைதியா இருந்தீங்கன்னா அப்புறம் தர்பார்ல எல்லாமே ராமன் பேரையே பாராட்டுவாங்க. அப்புறம் நீங்க வேட்டி பிடிச்சிட்டு இங்கே நிக்க வேண்டியதுதான்.
ஏதாவது வாயை திறந்து பேசுங்க குருஜி, அமைதியா இருக்காதீங்க. போங்க போங்க.
கொஞ்சம் இருங்க. நான் ராஜ புரோகிதன் தாத்தாச்சாரியார். நானே போய் இலக்கா நிக்கிறேன்.
மகாராஜா, ஆச்சாரியார் சொன்னா சரியாதான் இருக்கும். அவர் உத்தரவை நாம மதிக்காம இருக்கலாமா? அதனால அவரே போய் இலக்கா நிக்கட்டும். என்ன?
என்னது?
ஆமா,
அற்புதம் குருதேவா, உங்க தைரியத்தை பாராட்டுறேன். போங்க, நீங்களே இலக்கா நில்லுங்க.
கடவுளை நல்லா வேண்டிக்கிங்க குருதேவா. அந்த குண்டு நேரடியா வந்து உங்க மேல பட்டுச்சுன்னா நேரா நீங்க கடவுள்கிட்டயே போயிடுவீங்க.
குண்டு போட்டாச்சு. இப்ப நான் இத கொளுத்தி விட போறேன்.
கொஞ்சம் நான் சொல்றதை கேளுங்க. ஒருவேளை இது முடியலன்னா வீணா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. வேணும்னா நாம இதை வேற ஒரு நாளைக்கு பரிசோதனை பண்ணி பார்க்கலாமே.
அதெல்லாம் முடியாது, எல்லாம் தயாரா இருக்கு. நான் நிச்சயம் கொளுத்தி தான் தீருவேன். பேசாம அமைதி அங்கே நில்லுங்க.
மகாராஜா.
ஐயோ, என்னாச்சு?
பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு. காப்பாத்துங்க காப்பாத்துங்க மகாராஜா, காப்பாத்துங்க காப்பாத்துங்க மகாராஜா.
குருதேவா.
குருஜி,
தீயணைங்க.
நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது பண்ணுங்க, தண்ணி கொண்டு வாங்க.
சீக்கிரம் சீக்கிரம். எரிஞ்சுக்கிட்டே இருக்கேன் மகாராஜா.
அந்த பக்கம் அந்த பக்கம்.
சீக்கிரம் சீக்கிரம் அணைங்க.
சீக்கிரம் சீக்கிரம் போடுங்க.
டேய் முட்டாளுங்களா, என்ன உயிரோட கொளுத்தலான்னு பாக்குறீங்களா?
குருதேவா, மண்ணுக்கு உரமாக போகிற இந்த உடம்ப நாங்க மண்ணாலே அணைக்கிறோம் குருதேவா.
கொஞ்சம் தான் எரிஞ்சிருக்கு
அணைஞ்சு போச்சு.
குருதேவா, உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையே?
தப்பிச்சுட்டேன் மகாராஜா, தப்பிச்சுட்டேன்.
ஆச்சாரியரே, இத போட்டுக்கோங்க, உங்க ஆடை எரிஞ்சு போச்சு.
எரிஞ்சு போச்சா?
அரசே, ராஜகுரு ஒரு பெரிய வீரரும் கூட, இவ்வளவு பெரிய ஆபத்தை சந்திச்சும் கூட அவர் முகத்துல துளியளவும் பயம் இல்ல. ஆச்சரியம்தான்.
ஆமா மகாராஜா, எனக்கு ஒன்னும் ஆகல. ஆனா கொஞ்சம் எரிச்சலா இருக்கு, அவ்வளவுதான். என்ன பேரியா சொன்ன? என்னைய நினைச்சுக்கிட்டு இருக்க? இந்த அஸ்திரத்தை நீ எதிரிங்களை அழிக்கிறதுக்காக தயாரிச்சியா, இல்ல என்ன அழிக்கிறதுக்காக தயாரிச்சியா?
என்ன மன்னிச்சிருங்க பண்டிதரே, சின்ன தப்பு நடந்து போச்சு.
இது உனக்கு சின்ன தப்பா தெரியுதா? கொஞ்சம் விட்டிருந்தா இந்நேரம் நான் மேலோகத்துக்கு போய் சேர்ந்திருப்பேன். அப்புறம் இந்த நாடு என்ன ஆகுறது?
முன்னேறிடும். இவரை வச்சுதான் நாங்க முன்னுக்கு வந்தோம்னு சொல்ல வந்தேன். குருதேவரோட முன்னேற்றத்துல எங்களுக்கு பாசம் இருக்காதா? கொஞ்சம் விட்டிருந்தா இந்நேரம் அவர்
எங்களுக்கு ஒரு விடிவு காலம் வந்திருக்கோம்.
ஆனா பிஷன் பாபு, இதெல்லாம் எப்படி நடந்தது?
அதான் எனக்கும் புரிய மாட்டேங்குது. நான் மறுபடியும் பரிசோதனை பண்றேன். எல்லாமே சரியா தானே இருந்தது, எப்படி இந்த தப்பு நடந்திருக்கும்? கண்டுபிடிச்சிட்டேன். எனக்கு தெரியாமலே என்னோட ஆயுதத்தை யாரோ தவறா கையாண்டு இருக்காங்க. நான் பண்ணப்ப இது சரியா தான் இருந்தது, இப்ப இது இப்படி மாறி இருக்கு.
மிஷன் பாபு, ஒரு ஆயுதம் முழுசா தயாராகிற வரைக்கும் அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. அதை என்னைக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா.
ஆனா கிருஷ்ணதேவராயருக்கு இதுதான் கடைசி ராமலீலாவா இருக்க போகுது. அப்புறம் ராவணனும் இருக்க மாட்டான், அந்த ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரும் இருக்க மாட்டாரு.
அங்க இலக்கா யாராவது போய் நிக்கணும், அப்பதான் இந்த குண்டுக்கு ஒரு இலக்கு கிடைக்கும். இப்ப சொல்லுங்க, இலக்கா யார் போய் நிக்க போறீங்க?
நானே இலக்கா நிக்கிறேன்.
எனக்கு தெரியாமலே என்னோட ஆயுதத்தை யாரோ தவறா கையாண்டு இருக்காங்க.
ராமா, மகாராஜாவுக்கு பதிலா தாத்தாச்சாரியார் நின்னது நல்லதா போச்சு. இல்லனா அந்த வெடிகுண்டு மகாராஜா மேல தானே விழுந்திருக்கும்.
அதை யோசிச்சாதான் எனக்கும் கவலையா இருக்கு பட்டு. யாராவது வேணும்னே இப்படி பண்ணிருப்பாங்களா? நம்ம மகாராஜாவையே கொலை முயற்சி செய்யற அளவுக்கு யாருக்கு தைரியம் இருக்கு? என்ன என்ன நினைஞ்சிருக்கேன்னு பாக்குறீங்களா? ஓஹோ, நான் தியானத்துல இருக்கேனான்னு கேக்குறீங்களா? ஆமாமா ஆமா. அப்படியா, நீங்க சபரியா வந்திருக்கீங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். இது ஒண்ணுதான் குறைச்சல். லட்டு குடுக்குறீங்களா எனக்காகவா?
என்னது, லட்டு சாப்பிடலன்னா என்ன கொன்னுடுவியா? அப்படியா, ஸ்ரீராமருக்கு லட்டு ஊட்டி விடணுமா? ஆனாம்மா, இது லட்டு இல்லையா? அவங்க ஸ்ரீராமருக்கு நாவப்பழம்ல கொடுத்தாங்க அப்படி நினைச்சுக்கணுமா? லட்டுன்னு நினைக்கணுமா? உயிர் போகுதே. சாரதா, சாரதா, அம்மா என்னதான் சொல்றாங்கன்னு கேட்டு சொல்லு. இங்க என் உயிரை வாங்கிக்கிட்டு இருக்காங்க, என்னன்னு கேளு.
எனக்கு தெரியாது.
அம்மா, நீ என்ன சொல்ல வரேன்னு உனக்கே தெரியலனா என்னால உன் செய்கையை எப்படி புரிஞ்சுக்க முடியும் சொல்லு?
அவங்க என்ன சொல்றாங்கன்னு அவங்களுக்கு தெரியுது, ஆனா எனக்கு தான் ஒன்னும் புரியல. அதை புரிஞ்சுக்கணுங்கிற அவசியமும் எனக்கு இல்ல.
என்ன சொல்ற?
இன்னில இருந்து அம்மா காட்டுற செய்கைக்கெல்லாம் நான் அர்த்தம் சொல்ல மாட்டேன். அப்புறம் யார் கூடவும் நான் பேசவும் மாட்டேன்.
ஏன்?
ஏன்னா நான் கோவமா இருக்கேன். எனக்கு பெரிய அநியாயம் நடந்துருச்சு. எனக்கு எந்த வேஷமும் அவர் கொடுக்கவே இல்ல. அம்மா, நீங்க சபரி வேஷத்துக்கு நல்லா பயிற்சி பண்ணுங்க. லட்டுவை இவருக்கு நல்லா ஊட்டி விடுங்க. நீங்க அதை சாக்கா வச்சு நல்லா சாப்பிடுங்க. ஏன்னா நான் சாப்பாடு சமைக்கல.
சரி, நீ எப்ப சமைக்க போற?
தெரியாது. நான் இனிமே சமைப்பேனான்னு கூட எனக்கு தெரியாது. எது வரைக்கும்னு கூட என்னால சொல்ல முடியாது.
ஏ சாரதா, சாரதா, ஐயோ அம்மா, அந்த தாத்தாச்சாரியார் பண்ண தப்புக்கு எதுக்குமா என்ன தண்டிக்கிறா?
துஷ்ட லாட்சித்தனே, என் இடத்துக்கு வரல உனக்கு எவ்வளவு தைரியம்?
அடே பாத்தியம்மா, பத்தாததுக்கு இந்த பைய தொல்லை வர. உன் மண்டை மேலே கொட்டி அனுப்புனல, உனக்கு இன்னுமா புத்தி வரல?
இப்ப கை வச்சு பாலு, இப்ப என்ன நடக்கும் தெரியும்.
ம் ம்
இதோ இழுங்க வல.
அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் லட்டு குடுக்கறியாமா? இதுல இன்னொன்னு இருக்கு. நீ சபரி மாதிரி நடிச்சுக்கிட்டு நான் ஸ்ரீராமரா நடிச்சு காட்டுறேன். நீ நடிச்ச மாதிரி இருக்கும், என் பசி ஆறுன மாதிரி இருக்கும். அம்மா, லட்டு எனக்கு. இவ்வளவுதானா? அம்மா, நீ எனக்கு தான் ஊட்டி விடணும், எனக்கு. இப்படி போனா என் பசி எப்படி அடங்கும்? சபரி கதாபாத்திரத்தையும் நீ எப்படி கத்துக்குவ? உன் புள்ள மேல கொஞ்சமாவது கருணை காட்டு.
மகாராஜா,
சின்னாதேவி,
நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்.
கேளு.
சத்தியம் பண்ணுங்க, நான் கேட்ட உண்மையை மட்டும் சொல்லுவேன்னு.
நான் இதுவரைக்கும் உன்கிட்ட போய் சொல்லியிருக்கேனா?
இல்ல சுவாமி, சொன்னதே இல்ல. சரி, எனக்கு ஒரு உண்மையா சொல்லுங்க. தாய் சீதா கிட்ட என்னென்ன நல்ல குணங்கள் இருக்கு?
சீதா தேவி கிட்டயா? சீதா தேவி கிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருக்கு. சீதா தேவியும் பார்வதி தேவி மாதிரியே மகா பதிவிரதை. பிரபு ஸ்ரீராமருக்காக அவங்க தன்னைத்தானே முழுமையா அர்ப்பணிச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். தியாகம் உள்ளம் கொண்டவங்க, சத்தியத்துல உறுதியா இருந்தாங்க. அவங்களுடைய உறுதி உடைக்க முடியாத ஒண்ணு.
சுவாமி, நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்க என்னோட குணங்களை பத்தி பேசுற மாதிரி இருக்கு.
நிச்சயமா உங்ககிட்டயும் அந்த எல்லா குணங்களும் இருக்கு மகாராணி,
அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நான் தாய் சீதாவோட பிரதிரூபமா?
சந்தேகமே இல்லை. நிச்சயமா நீ சாக்ஷாத் சீதா தேவியோட பிரதிரூபம்தான்.
அப்படின்னா உங்களுக்கு இப்ப என்ன தோணுது?
இப்ப எனக்கு என்ன தோணணும்?
அதுதான், ராமலீலால சீதாவோட வேஷம் யார் போட்டா நல்லா இருக்கும்னு உங்களுக்கு தோணுது?
சின்ன மகாராணி,
என்ன
சின்ன மகாராணி அவ ராம்லீலால சீதா தேவியா வேஷம் போட ஆசைப்பட்டா. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் சீதா தேவியா நடிக்கிறதுக்கு உன்னை விட தகுதியானவ வேற யாருமே இல்ல.
நீங்க சொல்றது உண்மைதானா?
நான் எப்போவாவது உன்கிட்ட போய் சொல்லிருக்கேனா?
நான் இப்ப வந்துடுறேன்.
மகாராஜா, மகாராஜா, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்.
நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன்கிட்ட சீதா தேவியோட எல்லா குணங்களும் இருக்கா இல்லையான்னு தானே?
சந்தேகமே இல்லையே, எனக்கு அந்த எல்லா குணமும் இருக்கே.
நிச்சயமா உனக்கே அது தெரிஞ்சிருக்கு பாரு. சரி, அப்படின்னா கேள்வி என்ன?
மகாராஜா, நான் உங்ககிட்ட என்ன கேட்க வந்தேனா, சீதா தேவியோட அழகு எப்படி இருக்கும்?
அவங்களோட அழகா?
உங்களுக்கு தெரியாதா என்ன?
தேவி சீதையோட அழகு அற்புதமானது. ஒளி படைத்த முகம், கடலோட ஆழத்தை விடவும் ஆழமான கண்கள், சூரிய ஒளியை விட பிரகாசமானது அவங்களுடைய புகழ்.
நீங்க சொல்றது உண்மைதானா? அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் சீதா தேவியை பத்தி எழுதின எல்லா விஷயங்களையும் உண்மைதான், உண்மையே தான்.
மகாராஜா, நான் என்ன பத்தி கேக்குறேன், என்ன பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேக்குறேன். என்ன பார்த்தா பேரழகியா தெரியறேனா?
நிச்சயமா நீ ரொம்ப அழகானவதான்.
அப்படின்னா என்னோட கண்கள் கடல் அளவுக்கு ஆழமா?
ஆழமா இருக்கு.
அப்புறம் அது சூரியனுக்கு நிகரா?
ஆமா, உன்னுடைய புகழும் சூரிய ஒளி மாதிரியே பிரகாசமா இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க. சரி மகாராஜா, இப்ப நீங்க அத பத்தி சொல்லுங்க.
எதை பத்தி?
அதுதான், அதாவது சீதா தேவி யாரு?
சீதா தேவியா? சீதா தேவி, சீதா தேவி பிரபு ஸ்ரீராமரோட தர்ம பத்தினி, ஜனக் புத்ரி தேவி சீதா. தேவி சீதா.
மகாராஜா, ராம்லீலால சீதை வேஷம் யார் போட்டா நல்லா இருக்கும்?
ராம்லீலால சீதா யாரா இருக்கணும்? ராம் லீலால சீதாவா நடிக்க மகாராணி திருமலம்பா உங்ககிட்ட சீதா தேவியோட குணமும் ரூபமும் இருக்கிறதுனால சீதா தேவியோட வேஷத்துல நடிக்கிறதுக்கு தகுதியானவ நீ மட்டும்தான்.
ஐயோ மகாராஜா, நீங்க தான் என்னோட அம்மா.
என்ன,
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நீங்களும் என் அம்மா மாதிரியே பேசுறீங்க. அவங்க அடிக்கடி சொல்வாங்க, நான் ஒரு அறையில இருக்கும்போது அங்க விளக்கேத்தி வைக்கணுங்கிற அவசியமே இல்லையா.
உங்க அம்மா ரொம்ப தெளிவானவங்க, சரியா தான் சொல்லியிருக்காங்க.
ராம், சீதா, சீதா, ராம்.
சீதா சீதா ராம் ராம் சீதா சீதா ராம். ராமகிருஷ்ணா நீ எங்கடா இருக்க?
வணக்கம் மகாராஜா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ வந்துட்டல்ல, என்னோட பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிரும்.
பிரச்சனையா?
ஆமா, ஒரு முக்கியமான பெரிய பிரச்சனை வந்திருக்கு.